ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு யூடியூபர்ஸாக இருக்கீங்க, இப்போ புதுசாக நான் யூடியூப் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னா அவங்களுக்கான வீடியோ தான் இது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் நம்மளுக்கு வந்து வியூஸ் நல்லாவே போகும். அதுக்கப்புறம் வியூஸ் வந்து கம்மியாகும். ஏன் அப்படி கம்மியாகுது அப்படின்னா, கண்டென்ட் நல்ல கண்டென்ட்டாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வியூஸ் நல்லா போகும், சப்ஸ்கிரைபர் வருவாங்க, வாட்ச் அவர் நல்லா கிடைக்கும். கண்டென்ட்டு இப்போ ஒரு கண்டென்ட் வந்து எடுத்துட்டு உங்களுக்கு இப்போ ஒரு 10,000 வியூஸ் போகுது அப்படின்னா அப்போ நீங்கள் கண்டென்ட்டு சூப்பரான கண்டென்ட் எடுப்பீங்க, அதே கண்டென்ட்டே ஃபாலோ பண்ணுங்க. வியூஸ் வந்து திடீர்னு ஹை லெவலில் போயிட்டு திடீர்னு கொஞ்சம் கொஞ்சமாக லோவாகி டவுனில் கீழே டவுனில் போகுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, வீடியோ போடாமல் விட்டுறீங்க. அந்த தப்பு மட்டும் பண்ணாதீங்க. உங்களோட வீடியோ வந்து மக்கள் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. உங்களோட வீடியோஸ் வந்து மக்களுக்கு வந்து போய்கிட்டே தான் இருக்கும், உங்களுக்கு வியூஸும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, நமக்கு வியூஸே போகலை அப்படின்னு சொல்லி நினச்சிடாங்க. ஓகே, அப்படிதான் நான் நினச்சேன். ஆனால் என்னோட வீடியோஸ் எல்லாருக்குமே போய்கிட்டு தான் இருந்துச்சு. கண்டென்ட் நல்ல கண்டென்ட்டாக கொடுங்க. நான் அதுக்கப்புறம் நல்ல கண்டென்ட்டாக யோசிச்சு நான் கொடுக்க விட்டு எனக்கு வியூஸ் போகுது, சப்ஸ்கிரைபர் வர்றாங்க. தொடர்ந்து வீடியோஸ் போடுங்க. நீங்க என்ன வீடியோ போட்டாலும் சரி தொடர்ந்து வீடியோஸ் போடணும். ஷார்ட்ஸ் வீடியோவாக இருந்தால் என்னை பொறுத்த வரைக்கும் 4 வீடியோ போடணும். அப்படி இல்லை உங்களால் முடியலன்னா 3 வீடியோ வச்சு போடணும். லாங் வீடியோ ஒரு வீடியோ போடணும். தொடர்ந்து நீங்க எவ்வளோ வீடியோஸ் போடுறீங்களோ அதுக்கு தக்கனதான் உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வரும். ஏன்னா உங்களோட வீடியோஸ் வந்தாதானே மக்கள் பார்ப்பாங்க. இப்ப நம்ம ஒரு சீரியலவே எடுத்துக்கோங்க, நம்ம நாடகம் பார்க்குறோம். இப்ப நாடகம் பார்க்குறப்ப இன்னைக்கு கதை வந்து முடிஞ்சு தொடரும் போடுறப்ப நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். அவங்கள எப்ப பார்ப்போம் அப்படின்னு நினைக்கிறோம்ல. அப்ப அவங்க அடுத்த கண்டென்ட் என்ன கொண்டு வருவாங்க, அடுத்து நமக்கு வந்து என்ன மாதிரி வீடியோஸ் காமிப்பாங்கன்னு மக்கள் யோசிப்பாங்கல்ல. அதனால தொடர்ந்து வீடியோஸ் போடுங்க. உங்களோட ஃபேஸ் வந்து மக்களுக்கு வந்து தெரிஞ்சாதான் அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. நம்ம போஸ்ட் வீடியோனாலே எங்களுக்கு பிடிக்கும். நாங்கெல்லாம் எதிர்பார்ப்போம் போஸ்ட் வீடியோ அடுத்து அவங்க எப்போ போடுறாங்க, எப்போ வந்து போட போறாங்க அப்படின்னு. நிறைய பேர் நேம் சொல்லலாம், நிறைய வீடியோஸ் வந்து அவங்க பெரிய யூடியூபர்ஸாக தான் இருப்பாங்க போஸ்ட் வீடியோல, அதுவே உங்களுக்கு தெரியும். அந்த 3 பேருமே எங்களுக்கு வந்து எங்க வீட்டுல எப்படி அவங்க வீடியோ போட்டு அடுத்த செகண்டே நாங்க டிவியில போட்டு பார்த்துருவோம். அவங்க வீடியோஸ் போடல அப்படின்னா நாங்க வந்து எதிர்பார்க்கிறோம், எப்போ வீடியோஸ் போடுவாங்க, 1 வீக் ஆகுமா, 2 வீக்ஸ் ஆகுமா அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். அந்த மாதிரிதான் உங்களோட வீடியோஸை மக்கள் வந்து எதிர்பார்ப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, மறக்காம நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.